Welcome to ʀᴀᴊɪ-ɪɴ நலபாகம். தினைப்பொங்கல் அந்த ரெசிபி தாங்க இன்றைக்கி பார்க்க போகிறோம். சிறுதானியங்களை அடிக்கடி சேர்த்துக்கிறது ரொம்ப நல்லதுங்க. இது மார்னிங்க்கு பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நான் ஒரு டம்ளர் தினை அரிசி எடுத்திருக்கேன், முக்கால் டம்ளர் சிறுபருப்பு எடுத்திருக்கேங்க. அது ரெண்டையும் நல்லா தண்ணி சேர்த்துட்டு ஒரு மணி நேரம் நல்லா ஊற வச்சு எடுத்துக்கலாம். இப்போது அரிசியும் பருப்பும் நல்லா ஊறிடுச்சு பாருங்கள். இப்போ இதை நல்லா ரெண்டு மூணு முறை கழுவிட்டு தண்ணி இல்லாமல் எடுத்து வச்சுக்கலாங்க. இப்போ நான் இதை குக்கரில் வைக்கலைங்க, இந்த மாதிரி பாத்திரத்திலே வச்சுக்கிறேன். ஏன்னா சிறுதானியங்கள் ரொம்ப சீக்கிரத்திலே நல்லா ஊறிடுச்சுன்னா நல்லா சீக்கிரமே வெந்துடும். இப்போ இந்த பாத்திரத்தில் அரிசியும் பருப்பையும் ஒன்றா சேர்த்துக்கலாம். ஒரு டம்ளர் அரிசிக்கு அஞ்சு டம்ளர் தண்ணி நான் சேர்க்குறேங்க. அரிசி பருப்புக்கும் சேர்த்தே அஞ்சு டம்ளர் தண்ணி சேர்த்துக்கலாம். இதுக்கு தேவையான அளவு உப்பு, ஒன்றா ஒரு ஒன்றே கால் டீஸ்பூன் உப்பு சேர்க்குறேங்க. இப்போ அதை எல்லாத்தையும் கரைச்சி விட்டுடலாம். சீரகம் ஒரு கால் டீஸ்பூனுக்கும் கம்மியாக அந்த தண்ணியில் தூவி விட்டுக்கலாம். மஞ்சத்தூள் ஒரு கால் டீஸ்பூன், எண்ணெய் ஒரு டீஸ்பூன். நல்லெண்ணெயாக இருந்தால் இன்னும் டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்குங்க. இப்போ இது எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்துட்டு அடுப்பில் வச்சிடலாங்க. ஸ்டவ்வை மீடியமில் வைங்க. நல்லா ஒரு கொதி வரட்டும். நல்லபடி கொதித்ததும் எல்லாத்தையும் திருப்பியும் ஒன்று சேர்த்து கலந்து விடுங்க. கலந்து விட்டுட்டு இப்போ ஸ்டவ்வை சிம்மில் வச்சுட்டு திருப்பியும் மூடி வச்சிடலாங்க. இது குக்கரில் வச்சோன்னா இந்த அரிசி பார்த்திங்கன்னா கொஞ்சம் இறுக்கம் கொடுக்குற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி பாத்திரத்தில் சமைக்கும்போது ரொம்ப நேரத்துக்கு நல்லா இலகுவாக இருக்கும், ரொம்ப சாஃப்டாகவும் இருக்குங்க, கெட்டியாகாது சீக்கிரமாக. இப்போ நல்லா வெந்துருச்சு. நல்லா கரைச்சி விட்டலாம். அரிசியும் பருப்பையும் நல்லா கரைச்சி விடுங்க. பாருங்கள், நல்லா சாஃப்டாக இருக்குது. தண்ணி அஞ்சு டம்ளர் கரெக்டாக இருக்குங்க. இப்போ நல்லா வெந்துருச்சு. இந்த பொங்கலுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. இப்போ எண்ணெய் ஒரு ரெண்டு டீஸ்பூன், ரெண்டுலேருந்து ஒரு நாலு டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. நெய் அதுக்கு ஈக்குவலாக சேர்த்துக்கோங்க. இப்போ ரெண்டும் நல்லா சூடேறினதும் கால் டீஸ்பூன் மிளகு, கால் டீஸ்பூன் சீரகம், திருகிய இஞ்சி கொஞ்சமாக, ரெண்டு காஞ்ச மிளகா, ஒரு பச்சை மிளகா, பெருங்காயத்தூள் கொஞ்சமாக, கருவேப்பிலை, முந்திரி நம்ம விருப்பப்பட்டால் சேர்த்துக்கலாங்க. இப்போ இது எல்லாத்தையும் பொங்கலில் ஒன்றா சேர்த்துடலாம். தினைப்பொங்கல் ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். வேறு ரெசிபியோட அடுத்த வீடியோவில் மீட் பண்ணுறேன். Thank you.